Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. NEET two thousand twenty five examinations நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. நிறையா மாணவருக்கு கஷ்டமாகும், ஒரு சில மாணவருக்கும் ஈஸியாக இருக்கும். பொதுவான கருத்து என்னென்னா, ஃபிசிக்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, கெமிஸ்ட்ரி கொஞ்சம் மாடரேட்டாக இருந்தது, பயாலஜி சைடில் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்தது தான் பொதுவான கருத்து. ஒவ்வொருத்தவங்களோட பெர்செப்ஷன் மேபி டிஃபர், ரைட்? இப்போது நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டில் வந்து நீட் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க. ஸோ எல்லாத்தோட கனவு, மாணவரோட கனவோட எல்லா பெற்றோரோட கனவும் என்னது, தன்னுடைய குழந்தைகளை வந்து ஒரு டாக்டர்னு வந்து முன்னாடி வந்து ஒரு இது போடணும்னு சொல்லி தான் நீட்டுக்கு வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. பொதுவாக வந்து சிட்டியில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பெரிய பெரிய கோச்சிங் சென்டரில் போய் படிச்சிருக்காங்க. கிராமத்தில் இருக்கவங்களுக்கும் கவர்மெண்ட் வந்து நிறையா நீட் கோச்சிங் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க. பட் அவங்களும் அவங்களுடைய லெவலுக்கு எல்லாமே முயற்சி பண்ணியிருக்காங்க, ரைட்? எப்படி இருந்தாலும் வந்து ரிசல்ட் வந்துடும். ரிசல்ட் வந்து ஜூன் மாதம் வந்தவுடனே அதுக்கப்புறம் வந்து கவுன்சிலிங் நடக்கும். அந்த கவுன்சிலிங் நடந்த பிறகு யார் யாருக்கு எந்தெந்த காலேஜ் கிடைக்கிது, அதையும் வந்து ரெண்டு இது இருக்குது. ஒன்று பியூர் கவர்மெண்ட் காலேஜில் கவர்மெண்ட் சீட்டு, அடுத்தது ப்ரைவேட் காலேஜில் கவர்மெண்ட் சீட்டு, அடுத்தது வந்து செல்ஃப் அதே ப்ரைவேட் காலேஜில் வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டு, போக டீம்டு யூனிவர்சிட்டி. இந்த மாதிரிலாம் வந்து நம்ம அட்மிஷன் ப்ராசஸ் இருக்குது. பெரும்பாலும் எல்லாருமே வந்து கவர்மெண்ட் காலேஜில் கவர்மெண்ட் சீட் எடுக்கிறதுக்காக தான் எல்லாருமே முயற்சி பண்ணுறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் அதில் கிடைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், ரைட்? இந்த வீடியோ வந்து மெயினாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நீட்டு எக்ஸாம் எழுதியாச்சு, எந்த ரிசல்ட் வந்தாலும் ஓகே தான். ஆனால் மே மாதம் வந்து ஒன்பதாம் தேதி வந்து உங்களுக்கு என்ன வருது, ப்ளஸ் டூக்கான ரிசல்ட் வருது. இப்போ நம்ம கெரியர் கைடன்ஸ் நம்ம நிறையா ஸ்கூல்ஸ்க்கு விசிட் பண்ணி, அதே மாதிரி போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணுறதுல இப்போ ஒரு சமீபமாக ஒரு ரெண்டு வருஷமா சிம்பிளாக சொல்லணும்னா கொரோனாக்கு அப்புறம் கொரோனாக்கு அப்புறம் வந்து மாணவர்களோட மனநிலை நிறைய மாறி இருக்கு. மாணவர்களின் மனநிலை என்னன்னா, ரொம்ப சார் என்னென்ன சொல்றாங்கன்னா, சார் நீட்டில் வந்து எதிர்பார்த்த மார்க் வரலன்னா என்னன்னா, சார் நான் ரிப்பீட் போட போறேன், ரொம்ப கூலா நான் சார் நான் நீட் ரிப்பீட் பண்ண போறேன். அதே மாதிரி பேரண்ட்ஸும் என்ன சொல்றாங்கன்னா, குழந்தைகளை வந்து ஏற்று அவங்களோட ஆசையை இல்லை சார் அவங்க நீட் ரிப்பீட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு நம்மகிட்ட சஜஷன் கேட்பாங்க. நான் எப்போவுமே வந்து பேரண்ட்ஸ் கிட்ட சொல்றது, சார் இந்த தடவை நீட் எழுதியிருக்காங்க, நீட் வந்து நார்மல் வந்து இப்போ ஃபைவ் ஃபிஃப்டி அண்ட் அபோவ்னு வச்சுக்கோங்க. என்ன நம்ம பொதுவாக பேசுகிறோம், ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் மேபி டிஃபர். ஒரு ஐநூற்றி ஐம்பதுக்கு மேலே இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு பாசிபிள் இருக்கு. ஸோ ஐநூற்றி ஐம்பது இருந்துச்சுன்னா இந்த தடவை வந்து நீங்கள் எனி மோடு நீங்கள் கவர்மெண்ட் காலேஜில் கவர்மெண்ட் சீட்டு, இல்லைன்னா ப்ரைவேட் காலேஜில் கவர்மெண்ட் சீட்ஸ் இந்த மாதிரி எடுத்து போய்க்கலாம். அதே மாதிரி வந்து சார் வந்து இந்த தடவை எழுதியிருக்காங்க நானூறு நானூற்றம்பது வந்து நெக்கில் வந்துட்டாங்க சார், ஏன் ஐநூறே வந்துட்டாங்க. இப்போ வந்து ஓசி பிசி கேண்டிடேட் வந்து ஐநூறு தாண்டிட்டாங்க சார், அவங்களால வந்து மெடிக்கல் வந்து நெக்கில் வந்து அவங்களுக்கு சீட் கிடைக்காம போயிருச்சு. அதே மாதிரி வந்து லட்சங்கள் பல லட்சங்கள் கொடுத்து ஒரு டீம்டு யூனிவர்சிட்டியில் ப்ரைவேட் காலேஜில் மேனேஜ்மெண்ட்ல சேர்க்கிறவங்க எங்கள் தகுதி இல்லை, ஆனால் ஐநூறு வந்துட்டோம் இந்த தடவை அப்படி இருக்கிறவங்க, அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஓசி பிசி பிசிஎம் எம்பிசி இவங்க எல்லாமே வந்து ஒரு ஐநூறு வந்து இந்த தடவை மெடிக்கல் கிடைக்காத பட்சத்தில், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கிடைக்காதுன்னு நான் சொல்லலை, கிடைக்காத பட்சத்தில் நீங்க வந்து என்ன செய்யணும்னா ரிப்பீட் தைரியமா போகலாம். ஏன்னா நியர் அபவுட் வந்து நீங்க நெக்ல வந்துட்டீங்க, கொஞ்சம் தான் மிஸ்ஸிங். நீங்க வந்து இன்னும் கூட நல்லா எஃபர்ட் எடுத்தீங்கன்னா அடுத்த நீட்ல வந்து நீங்க ஷூரா சக்சஸ் ஆயிருவீங்க, நீங்க நீட் ரிப்பீட் பண்ணலாம். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ இந்த மாதிரி கம்யூனிட்டி பீப்புள் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் எடுத்துட்டீங்கன்னா நீங்களும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீட் ரிப்பீட் பண்றதுல தப்பே கிடையாது. வேற யார் நீட் ரிப்பீட் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம்னா, ஒரு நூறு மார்க்கு, நூற்றி இருபது மார்க்கு, நூற்றம்பது மார்க்கு, இரநூறு மார்க்கு தான் எடுத்திருக்கோம். போன வருஷமும் நம்ம நீட் எழுதணும், இந்த தடவை எழுதியும் வந்து இந்த தடவை இந்த தான் மார்க் வருதுன்னா நீங்க என்ன செய்யக்கூடாதுன்னா ஒன்றுக்கு ஆயிரம் தடவை நீட் ரிப்பீட் பண்றதுக்கு யோசிங்க. அம்மா அப்பா ஆசைக்காக குழந்தைகளும், குழந்தைகளோட பிடிவாதத்துக்காக அம்மா அப்பாவும் வந்து நீங்க நீட் ரிப்பீட் பண்றதுனால எந்த ஒரு யூசேஜும் கிடையாது. ஏன்னா அந்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க சார், ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கேபபிள்னு ஒன்று இருக்கு. அந்த கேபபிளுக்கு ரொம்ப மீறி, அதாவது நியர் அபவுட் இருந்துச்சுன்னா நீங்க வந்து ரிப்பீட் பண்றதுல அர்த்தம் இருக்கு. மலைக்கும் மடுக்கும் டிஃப்ரென்ஸான மார்க்குல வச்சுக்கிட்டு வந்து நீங்க பண்ணீங்கனாலும் கண்டிப்பா வந்து நீங்க அடுத்த நீட் ரிப்பீட்லயும் அவ்வளவு பெரிய சக்சஸ் ஆகிறது கஷ்டம். சக்சஸ் ஆகவே மாட்டாங்கன்னு சொல்லல, சக்சஸ் ரேட் ரொம்ப கம்மி. அதனால நல்லா பார்த்து முடிவெடுங்க. ரைட், இப்போ நான் மெயினா பேச வந்தது எதுக்குன்னா, பிளஸ் டூ ரிசல்ட் வந்தோடனே எல்லாருமே வந்து நீட்டோட மார்க் வரட்டும் what ever, ஆனா உங்க மனசாட்சிக்கு தெரியும், எழுதுனவங்க தெரியும், இப்ப கீ வந்துடும், நீங்க வந்து ஒரு மார்க் வரும்ல, உங்களுக்கே தெரியும். இப்போ ஐநூறு மார்க்குக்கு மேல வந்து தான் நீட்டுக்கு நம்மளுக்கு கிடைக்கணும்னு எல்லாத்துக்கும் தெரியும். பொதுவான இது சார் ஐநூறுனா ரொம்ப கம்மியா சொல்றேன், மேபி ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேலதான் வந்து கவர்மெண்ட் காலேஜில் கிடைக்கும். பட் வந்து உங்களுக்கே தெரியும் எனக்கு அந்த அளவுக்கு மார்க் வராதுன்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து வந்து நீங்க அடுத்த ஆப்ஷனுக்கு வாங்க. அடுத்த ஆப்ஷன்லாம் வந்து இப்ப நீங்க மெடிக்கல் ரிலேட்டட்லேயே வந்து நிறைய இருக்கு. நீங்க வந்து ஆயுஷ் என்னது ஆயுஷ்னா என்ன? Ayurveda, yoga and natural, Unani, Siddha and homeopathy. இதுவும் வந்து ஒரு டாக்டர் தான். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதுக்கு கொஞ்சம் மார்க் உங்களுக்கு கம்மியாக, அதாவது கொஞ்சம் மார்க் கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது வந்து டிஃபார்ம். இந்த மாதிரிலாம் நீங்கள் திங்க் பண்ணுங்க. இந்த மாதிரிலாம் திங்க் பண்ணி இது போகலாம். இதில் வந்து யோகா அண்டு நேச்சுரோபதிக்கு மட்டும் எது கிடையாதுன்னா நீட்டோட மார்க் இல்லை, உங்களுடைய ப்ளஸ் டூ மார்க் வச்சே நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அது போக வந்து நிறைய பேர் வந்து விடாப்பிடியா வந்து நீட்டுன்னு இருக்காதீங்க. உங்க மைண்டோட ரிலாக்ஸேஷன் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்க. ஏன்னா ஒன்பதாம் தேதி ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்தோன்னா எல்லா காலேஜிலும் அப்ளிகேஷன் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸ்டூடெண்டோட விடாப்பிடி பிடிவாதம், சும்மா ஒரு ஈகோல வந்து நான் நீட்டு ரிப்பீட் பண்ணுவேன்னு சொல்லி நீங்க எந்த காலேஜ்லையும் வந்து அப்ளிகேஷன் வாங்கவே மாட்டீங்க. அதே மாதிரி அப்ளிகேஷன் போடவே மாட்டீங்க. பேரண்ட்ஸ் கிட்ட வந்து இல்லை இல்லை நான் ரிப்பீட் பண்ணுவேன்னு அடம் பிடிக்கிறீங்க. தயவு செய்து நீட் பாருங்க. நீங்க கவர்மெண்ட்லயோ பிரைவேட்லயோ நீங்க எது வேணுமாலும் உங்களுக்கு காசு இருந்துச்சுன்னா நீங்க டீம்டு யூனிவர்சிட்டியில கூட இது படிக்கலாம். ஏன் இன்னும் கூட வந்து நீங்க ஃபாரின் அப்ராட் ஸ்டடியும் போகலாம். பட் ஃபாரினுக்கு போறது வந்து நிறைய ஏமாற்று ஏஜென்ட்ஸ் நிறைய இருக்காங்க. ஏன்னா அதெல்லாம் போய் மாட்டிக்கிறாதீங்க. தென் வந்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் வந்து வெரி குட் ஆப்ஷன். நீங்க நீட்டு தான் வந்து ஒரு கனவா இருந்தாலும் அங்கே பயோடெக்னாலஜி, பயோமெடிக்கல், கெமிக்கல் இந்த மாதிரிலாம் நீங்க படிக்கலாம். அப்படி இல்லாட்டினாலும் இன்ஜினியரிங் தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ல வந்து முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஒரு காலேஜில் இருக்கும்போது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன செய்ய மாட்டாங்கன்னா தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனே பதிகிறது இல்லை. கேட்டா நான் நீட்டு நான் நீட்டுக்கு ரிப்பீட் பண்ண போறேன் அப்படின்னு ரெண்டு மூணு மாசம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து மனசு மாதிரி நீங்க இன்ஜினியரிங் வந்தாலும் உங்களால என்ன செய்ய முடியாது, கவுன்சிலிங் அட்டன் பண்ண முடியாது. ஸோ இந்த கவுன்சிலிங் பதிகிறதுக்கு வந்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ்க்கு வந்து general category and B C, B C M, எம்பிசிக்கு ஐநூறுரூபா தான். எஸ்சி எஸ்டி உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா இருக்கும். அதனால நீங்க முதல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க, சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுங்க, கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க. கவுன்சிலிங் கிடைச்ச பிறகு போய் சேர்றது சேராது உங்க இஷ்டம் தானே. ஏன்னா முதல்ல மெடிக்கல் கவுன்சிலிங் முடிஞ்ச அப்புறம் தான் இன்ஜினியரிங் கவுன்சிலிங் நடக்கும். ஆனா ஆனா ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து பிளஸ் டூ ரிசல்ட் வந்து ஒரு மாசத்துல முடிஞ்சிடும். அதனால நீங்க தயவு செய்து வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க. அப்படி இல்லையா சார் நான் நீட்டுக்கு அடுத்த வருஷம் நான் முயற்சி பண்ணணும்னு நினைச்சாலும் நீங்க ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து ஒரு பிஎஸ்சி பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஏன் ஜுவாலஜி, பாட்டனி இந்த மாதிரி எடுத்தாலும் உங்களுக்கு என்ன இருக்கும், ஈஸியா வந்து அதே சப்ஜெக்ட் நீங்க படிக்கிறதுக்கு இதா இருக்கும். அதனால வந்து நீங்க அப்படியே வந்து நீங்க அடுத்தது நீட் எழுதி இல்லாட்டினாலும் நீங்க படிக்கிற கேரியரோட டிகிரியை வந்து நீங்க கண்டினியூ பண்ணிக்கலாம், இயர் வேஸ்ட் ஆகாது. ஸோ அதனால தயவு செய்து நீட் எழுதுனவங்க எந்த மார்க் வருதோ இல்லையோ எல்லாருமே வந்து ஒரு காலேஜோட அட்மிஷன் சீட்டை செக்யூர் பண்ணிக்கோங்க. மேபி அது இன்ஜினியரிங் கவுன்சில் மெயினாக அப்ளிகேஷன் போட மறந்துடாதீங்க. இல்லை இல்லை நான் நீட்டு வந்து நீட்டு வரும், நான் அடுத்த வருஷம் ரிப்பீட் பண்ணிட்டேன்னு விடாப்பிடியா பிடிவாதம் பண்ணாதீங்க ஸ்டூடெண்ட்ஸ். அதே மாதிரி பேரண்ட்ஸ் நீங்களும் வந்து என் மகன் என் பையன் பொண்ணு வந்து அடுத்த தடவை நீட்டு எழுதி வந்து சக்சஸ் ஆயிரும்னு நீங்களும் பகல் கனவு காணாதீங்க. ஏன்னா இந்த நீட்டு மார்க் உங்க குழந்தைங்களுக்கு இப்ப கீ வந்தோன்னு தெரிஞ்சிடும். அதை பேஸ் பண்ணி வந்து நீங்க வந்து ரிப்பீட்டரா போகணுமா இல்லை இந்த வருஷமே வேற இதுக்கு போகணும்னா முடிவெடுங்க. ஸோ நீங்க எடுக்கிற வந்து முடிவு தான் சரியா இருக்கும். பிடிவாதத்துல வந்து ரிப்பீட் பண்றது வந்து நல்லதா இருக்காது. நான் ஒரு அப்பாவா சொல்றேன். அது மேபி வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேபி இது கிரிஞ்சா கூட இருக்கலாம். பட் இதுதான் ரியல் ஃபேக்ட். ஈவன் வந்து நான் ஒரு காலேஜோட ப்ரொஃபஸர் வந்து அட்மிஷன் ஹெட்டாக இருந்தாலும் சொல்கிறேன், கடைசி நேரத்தில் வந்து நீங்கள் மனசு மாதிரி அட்மிஷன்ஸ் சீட் இருக்கான்னு கேட்டு வரும்போது பாசிபிள் இல்லாமல் போயிடும். ஏன்னா நீங்கள் மேனேஜ்மெண்ட்டில் வந்தீங்கன்னா இன்ஜினியரிங்லேயும் வந்து ஃபீஸ் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் கவுன்சிலிங்கில் வந்தீங்கன்னா மேபி ஃபீஸ் கம்மியாக இருக்கும். அதனால பெட்டர் கவுன்சிலிங் ரெஜிஸ்டர் பண்ணுங்க, கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க. இன்ஜினியரிங் கிடைச்சிச்சு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சேராது சேராது உங்கள் இஷ்டம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.